கவனிங்க, இப்போ ஈரிலக்க எண்ணால் பெருக்க போகிறோம். ஈரிலக்க எண்ணால் இப்போ நானூற்றி அறுபத்தி அஞ்சை நாற்பத்தி ஆறால் பெருக்க போகிறோம்.
பெருக்க போறோம்.
வாய்ப்பாடு பக்கத்தில் எழுதிக்கணும். நீங்கள் இங்கே வாய்ப்பாடு இங்கே இருக்குது, அட்டை இருக்குது. இப்போ இதுலேருந்து பார்த்து சொல்லணும், சரிங்களா?
சரிங்க டீச்சர்.
சொல்லலாமா? செய்யலாமா?
செய்யலாம் டீச்சர்.
சரி, இப்போ நானூற்றி அறுபத்தஞ்சை ஆறால் முதல்ல நாம் பெருக்க போகிறோம். முதல்ல அஞ்சையும் ஆறையும் பெருக்கணும், அப்புறம் ஆறையும் ஆறையும் பெருக்கணும், அப்புறம் நாலையும் ஆறையும் பெருக்கணும். முதல்ல பெருக்கிடலாமா?
பெருக்கலாம் டீச்சர்.
அஞ்சாறு எத்தனை? வாய்ப்பாடை பார்த்து சொல்ல. அஞ்சு
ஐயா முப்பது.
முப்பது. முப்பதுக்கு இந்த ரெண்டு இலக்கம் வந்திருக்கிறதுனால ஜீரோவை மட்டும்தான் இங்கே போட்டுக்கணும், மூணு அப்படியே வச்சுக்கணும். ஆறு ஆறு எத்தனை?
முப்பத்தி ஆறு.
முப்பத்தி ஆறு. முப்பத்தி ஆறில் ஏற்கனவே இங்கே மூணை வச்சுருக்கோம் இல்லையா?
ஆமாம் டீச்சர்.
முப்பத்தி ஆறையும் மூணையும் கூட்டுங்க, முப்பத்தி ஒம்பது.
முப்பத்தி ஒன்பது.
முப்பத்தி ஒம்போதுக்கு இந்த ஒம்போதை மட்டும்தான் போடணும், மூணு அப்படியே வச்சுக்கணும். திரும்ப நாலாறு எத்தனை?
பதினாறு.
இருபத்தி நாலு. நாலாறு இருபத்தி நாலு. நாலாறு எத்தனை?
இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு. இருபத்தி நாலோட இந்த மூணை திரும்படி கூட்டிக்கணும். இருபத்தி நாலு மூணுன்னு கூட்டினா இருபத்தி ஏழு. இருபத்தி ஏழை அப்படியே போட்டுக்கணும், ஏன்னா இதுக்கப்புறம் அங்கே பெருக்கிறதுக்கு நம்பர் இல்லை. இப்போ திரும்ப நானூற்றி அறுபத்தி அஞ்சை நாலால் பெருக்க போகிறோம். எதால் பெருக்க போகிறோம்?
நாலாறு.
ஐநாங்க எவ்வளவு? இருபது.
இருபது.
ஐநாங்க எவ்வளவு?
இருபது.
இருபதுக்கு இந்த சைபரை மட்டும்தான் இங்கே ரெண்டாவது இலக்கத்தில் தான் போடணும். பத்தாவது ஸ்தானத்துக்கு நேராக தான் போடணும். எதுக்கு நேராக போடணும்?
பத்தாவது ஸ்தானத்துக்கு.
மீதி ரெண்டா அப்படியே வச்சுக்கணும். நாலாறு எத்தனை? இருபத்தி நாலு.
இருபத்தி நாலு.
நாலாறு எத்தனை?
இருபத்தி நாலு.
இல்லை ஆறு நாலு இப்படி எழுதலாம். ஆறு பெருக்கல் நாலு, ஆறு நாலு இருபத்தி நாலு. இருபத்தி நாலோட இந்த ரெண்டு மீதி வச்சுக்கிட்டோமா, அதை கூட்டிக்கணும்.
அம்மா டீச்சர்.
இந்த ரெண்டை என்ன பண்ணிக்கணும்?
கூட்டிக்கணும்.
கூட்டிக்கிட்டா இருபத்தி ஆறு.
ஆறு.
இருபத்தி ஆறுக்கு ஆறை மட்டும்தான் இங்கே போட்டுக்கணும், ரெண்டை மீதி வச்சுக்கணும். நன்னாங்க எத்தனை? நாலையும் நாலையும் பெருக்கினா எவ்வளவு? பதினாறு.
பதினாறு.
பதினாறோட இந்த ரெண்டை கூட்டிக்கணும். பதினாறு ரெண்டு எத்தனை? பதினெட்டு.
பதினெட்டு.
பதினெட்டு இங்கே அப்படியே எடுத்து போட்டுக்கணும். இப்போ என்ன செய்யணும்? இது ரெண்டையும் கூட்டிக்கணும். ஜீரோவுக்கு ஜீரோ, நல்லா கவனி. ஒம்போதுக்கு அப்படியே ஒம்பது, ஏன்னா இங்கே ஜீரோ இருக்குது, அதனால ஒம்பது. ஏழையும் ஆறையும் கூட்டினா பதிமூணு. பதிமூணுக்கு மூணு, மீதி ஒன்று. ஒன்று ரெண்டு மூணு, எட்டு மூணு பதினொன்றுக்கு ஒன்று, மீதி ஒன்று, ஒன்று ஒன்று ரெண்டு. இதான் விட. புரியுதா எல்லாத்துக்கும்?
புரியுது டீச்சர்.